Audio Jungle.
பசுவோடு திரும்பி வராத வரலாற்று படைத்த தலைவர். திரைப்படத்தை நடித்து முடித்ததற்கு பிறகு அதில் வருகின்ற வருமானத்தை எடுத்துக்கொண்டு சென்னையிலே ஓடுகிற சைக்கிள் ரிக்ஷா எடுத்துக்கொண்டு செல்கிறவர்களுக்கெல்லாம் மலைக்கோட்டை வழங்கிய வரலாறு படைத்த தலைவர். நீங்கள் என்ன படைத்திருக்கிறீர்கள்? எப்படி உங்களால் முடியும்? நான் கேட்கிறேன், இந்த தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் இந்த இயக்கத்தில்? திராவிட இயக்கத்தின் வரலாற்றில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு கோடி தொண்டர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இயக்கத்தை எவராலும் தமிழ்நாட்டிலே அசைத்து விட முடியாது. அதைத்தான் புரட்சித் தலைவருடைய வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நான் இன்றைக்கு சொல்வதற்கு காரணம், நாங்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எனக்கு இடத்தை வழங்குகிறார். நான் கோபிக்கு கேட்டேன், சத்தியமங்கலத்திற்கு வழங்கினான். நான் தலைவரிடத்தில் கேட்டேன், சத்தியமங்கலம் என்பது கர்நாடக மாநிலத்தை ஒட்டி இருக்கிற காங்கிரஸை சார்ந்திருக்கிற மக்கள் நிறைந்திருக்கிற இடத்திலே என்னை நிறுத்திவிட்டே நான் என்ன செய்வது தலைவா என்று கேட்டேன். புரட்சி தலைவர் ஒன்றே சொன்னார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொல் போதும், நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னார். யார் என்று கூட எனக்கு தெரியாது. இருபத்தைந்து வயதிலே முதல் முதலே தேர்தல் களத்திலே நான் போட்டியிடுகிறேன். என் முகம் கூட மற்றவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. புரட்சி தலைவருடைய புனித பெயரை சொன்னேன் சொன்னேன் வெற்றி பெற்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்று வரையும் ஒன்பது முறை வெற்றி பெற்றிருக்கிறேன். நான் இதை சொல்வதற்கு காரணம் வரலாறு படைத்த தலைவர். அவர் விரல் கேட்டினால் யார் வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினராக வரலாம் என்ற வரலாற்றை படைத்த தலைவர். அந்த தலைவருக்கு பின்னாலே நாங்கள்லாம் பவனி வந்தோம். அன்றைக்கு அத்தனை பேரும் இளைஞர்கள். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், யாரை காட்டுகிறோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர். அன்றைக்கு யாராலும் மாற்றி காட்ட முடியவில்லை. அவர் இயக்கத்தை துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே அவரை தூக்கி எறிந்த உடனேயே எல்லோரும் எழுந்து நின்றார்கள். ஒரு வாகனம் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க என்று எழுதாமல் வாகனங்கள் வெளியே வர முடியவில்லை. அந்த வரலாற்றை படைத்த தலைவர். அந்த தலைவருடைய வரலாற்றுக்கும் மற்றவருக்கும் இருக்கிற வேறுபாடுகள் அதுதான். அந்த தலைவர் தோன்றினான். தோன்றியதற்கு பிறகு சட்டமன்ற முதலமைச்சர் ஆனார். அப்போது எல்லோரும் சொன்னார்கள், சத்துணவு திட்டம் என்பது இந்தியாவிலே எவராலும் நடத்த முடியாத ஒன்றை அறிவிக்கிறார்கள் என்று பல்வேறு நாட்டு மாநில முதலமைச்சர்கள் பேசினார். எதிர்க்கட்சி தலைவர் முன்னால் அமர்ந்து கொண்டு பேசினார். இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு உங்கள் தமிழக அரசுக்கு நிதி இருக்கிறதா என்று கேட்டார். அப்போது புரட்சி தலைவர் சொன்னார், எண்பது லட்சம் தாய்மாருடைய கண்ணீரை துடைத்து எண்பது லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்குவதற்கு நான் துண்டேந்தி பிச்சை எடுத்தாவது திட்டத்தை நிறைவேற்றி காட்டேன் என்று சொன்ன தலைவர் இன்றைக்கும் பதிவேட்டில் இருக்கிறார்.
பல பேருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. இந்த வரலாறு படைத்த தலைவர் அவர். அது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் எண்ணி பார்க்கின்ற போது அவருடைய நிலைகள் மனிதநேயம் மிக்க தலைவர், கருணை கடலாக வாழ்ந்தவர், ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்தவர், ஏழைகளுக்காக வாழ்ந்தார். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கவில்லை. நாடு செழிக்க வேண்டும், நாட்டு மக்கள் வாழ வேண்டும், நாட்டு மக்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னையே தியாகம் செய்து கொண்டார். நான் இன்றைக்கு கேட்கிறேன் உங்களுடைய வரலாற்றில். எனக்கு முன்னாலே சிற்றப்பாக்கு ராஜேந்திரன் அவர்கள் இங்கே நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் பேசுகிற போது சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இரண்டே நாடாளுமன்ற உறுப்பினர், ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம், ஒன்று சிவகங்கை, வெற்றி பெற்றோம். ஆட்சி கலைக்கப்பட்டது. அன்றைய நிலைகளில் எண்ணி பார்க்க வேண்டும். காங்கிரசும் திமுகவும் கூட்டணி, கொங்கு மண்டலத்திலே நாராயணசாமி நாயுடுடைய அணி, மூன்றணியை மிஞ்சுவதற்கு எவராலும் முடியவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் ஒன்றை சொன்னார், என் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டார். நூத்தி அறுபத்தி நாலு இடங்களை வெற்றி பெற்று வரலாற்றை படைத்தார். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், ஆறே மாத காலத்தில் மாற்றி காட்டினார். நான் எல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த தலைவருடைய வரலாறு வேறு. இன்றைக்கும் சில பேர் நிற்கிறார்கள், வருவோம், வெற்றி பெறுவோம், உல்லாசமாக பயணம் வருவோம் என்று கனவு காண்கிறார்கள். கனவை தகர்த்தெறிகிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த இயக்கத்தை பொறுத்தவரை உங்களுக்கு என்ன தெரிய போகிறது? இந்த இயக்கத்தை வேறுண்ட செய்தவர் புரட்சித் தலைவர். கரூர் கூட்டத்தை பேசுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாங்கள் சிறு வயதில் இருக்கின்றவர்கள் அங்கே சென்றோம். இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஆலமரம் போல் நிலைத்திருக்கும் என்றார். கூட்டத்தில் பேசுகிற போது ஒரு லட்சம் பேர் இங்கே திரண்டார்கள். அந்த தலைவருடைய வரலாறு இங்கே. புரட்சி தலைவர் நடந்தால் அது பேரணி, நின்றால் மகாநாடு, மறந்துவிடக்கூடாது. அந்த தலைவருடைய வரலாற்றுக்கு நீங்கள் இங்கே இருக்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். போன மாதம் நம்ம இங்கே புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை கொண்டாடினோம். இந்த மாதம் இந்த இயக்கத்துடைய ஆணிவேராக இருக்கிற நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தலைவர் அம்மாவுடைய நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் நம்முடைய தாயை மட்டும்தான் அம்மா என்று அழைப்போம். ஆனால் உலகத்திலே வாழுகிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தாயுள்ளம் படைத்தவர், கருணை உள்ளம் படைத்தவர், புரட்சி தலைவருடைய சோதனை வருகிற போது சோதனையை சாதனை படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு புரட்சி தலைவர்கள் அமெரிக்க திருநாட்டிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற போது இன்றைய அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பேசுகிற போது ஒன்றை சொன்னார், நான் கட்டுமரமாக இருந்து அவருக்கு பணியாற்றுவேன், காலுக்கு செருப்பாக இருப்பேன் சொன்னார். ஆனால் மக்கள் மனமாறவில்லை. புரட்சி தலைவர் மீண்டும் வந்தார். தமிழ் மண்ணிலே கால் வைக்கிற போது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஐநூத்தி பதினோரு கூட்டங்களிலே பேசி முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தேர்தல் முடிவுகள் எப்படி வந்தது என்று சொன்னால், நம்முடைய கூட்டணியோடு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களிலே வெற்றி பெற்று வரலாற்றை படைத்தோம்.
இதெல்லாம் பல பேருக்கு மாற்றுக் கட்சிக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. வந்தார்கள், சென்றார்கள், வென்றார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை வீழ்த்துகிற காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், கால மாற்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, காலத்தின் கட்டாயம். இங்கே பேசுகிறவர்கள் சொன்னார்களே, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, கூடு குடிநீர் திட்டங்கள் உயர்ந்திருக்கிறது, விலைவாசி உயர்ந்திருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை என்று எனக்கு முன்னாலே பேசினார். எதை நீங்கள் சரியாக செய்திருக்கிறீர்கள்? கூட்டணி மட்டும் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே தவிர கூட்டணி சுக்குநூறாக உடைகிற காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், காலத்தின் கட்டாயம். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன் நீ, விழிகளில் நிறைந்தவன் நீ, வெற்றி திருமகன் நீ என்று அம்மா அவர் பாடினார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், காலத்தை வென்ற திரா- அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த இயக்கத்தை பொறுத்தவரை உங்களுடைய இயக்கம், உங்களுக்காக வாழ்கிற இயக்கம், உங்களை நன்மை வைப்பதற்காக இருக்கிற இயக்கம், ஏழையின் கண்ணீரை துடைப்பதற்காக இருக்கிற இயக்கம், வியாபாரிகளை வாழ வைக்கிற இயக்கம், தொழிலாளியை காக்கின்ற இயக்கம், அதே போல நம்முடைய அனைத்து மக்களையும் பேணி கேட்கிற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இதைத்தான் நான் சொல்கிற போது சொன்னேன், புரட்சி தலைவர் அம்மாவுக்கு வந்திருக்கிற சோதனை கொஞ்சம் நஞ்சல்ல. புரட்சி தலைவரை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை காணுகிற போது புரட்சி தலைவர்கள் இங்கே திரைப்படத்தை நடிக்க முடியவில்லை. கர்நாடக மாநிலத்திற்கு சென்று அங்கே படங்களை எடுத்தார். அவளை இடர்பாடுகள், இன்னல்கள், இன்னலை தகர்த்தெறிந்துவிட்டு அன்றைக்கு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு ஆட்சிக்கு வருவதற்கே ஒரே காரணம் நாடோடி மன்னன் திரைப்படத்திலே கழக கொடியினை கையில் ஏந்தி பிடித்துக் கொண்டிருக்கிற காட்சி இந்தியாவிலே முதல் முதல் உருவாக்கிய வரலாறு அவருடைய வரலாறு தான். ஆனால் மறந்தீர்கள். புரட்சி தலைவர் என்ன செய்து விடுவார் என்று நீங்கள் நினைத்தீர்கள். புரட்சி தலைவர் நினைத்தார் பதிமூன்று ஆண்டு காலம் வனவாசம் ஓட்டிய திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தலை தூக்க முடியவில்லை மூன்று முறை. அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர். மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு பல்வேறு சோதனைகள், சோதனையை சாதனை படைத்தார். தடுமாறி கொண்டிருக்கிற கப்பலுக்கு மாளிகையாக இருந்து அந்த கப்பலை வழிகாட்டினார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரணாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏழையின் கண்ணீரை துடைத்தார். சில பேர் சொல்கிறார், இன்றைக்கு சத்துணவு காலை உணவு இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் புரட்சி தலைவர் கும்பகோணத்திலே தன்னுடைய தாயோடு அங்கே பசியோடு மூன்று நாட்கள் வாழ்ந்தவர். நான் கண்டிக்கு சென்றேன் புரட்சி தலைவர் நூற்றாண்டு விழா காண்பதற்காக. நான் அமைச்சராக இருக்கின்ற போது அதற்கு அனுமதி தந்தால் முப்பத்தாறு ஆண்டு காலத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் அங்கே சென்று புரட்சி தலைவர் நூற்றாண்டு விழா காணுகிற ஒரு நிலையை உருவாக்கி காட்டினார். அங்கே சென்றேன். தன்னுடைய பயணங்களை மேற்கொண்டான். நாடகத்திலே நடித்தான். நடித்தது மட்டுமல்ல, வரலாற்றை தமிழகத்திலே படைத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள்